Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் இருந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முன்னாள் திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு கடலூர் இள புகழேந்தி அவர்கள். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
சார், நாடு முழுக்க குற்றவியல் சட்டங்கள் அமலான நிலையில நேற்று திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் இந்த 3 குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்திருந்தாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சரியான சமயத்தில் உரிய நடவடிக்கையாக வழக்கு தொடுக்கப்பட்டது. ஏன்னா இந்த சட்டம் இப்ப மூன்றும் உங்களுக்கு சொல்றது, இந்த பாசிச பாஜக முழுவதும் யாரை ஃபாலோ பண்றாங்க தெரியுங்களா? ஜெர்மானிய ஹிட்லர். ஹிட்லருடைய ஆட்சி காலத்தில் எப்படியெல்லாம் சட்டங்கள் அங்கு கொண்டு வரப்பட்டதோ ஆரம்பத்துல துவக்கத்துல இப்படிதான் செஞ்சானுங்க. ஏன்னு கேட்டா பார்லிமெண்ட்ல குண்டு வெடிப்பு, இந்த கண்ணீர் புகை குண்டுலாம் வீசினது பிரச்சனைகள் எழுப்பும் போது 150 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணாங்க. 150 எம்பிகள் சஸ்பெண்ட் பண்ணி வெளியேற்றியதற்கு பிறகு அவசரம் அவசரமாக இந்த 3 சட்டத்தையும் புதியதாக கொண்டு வந்தானுங்க. Indian penal code, IPC, CrPC procedure code, Indian evidence act, ஆண்டாண்டு காலமாக இருக்கக்கூடிய சட்டங்கள்ல என்ன குறை, என்ன அதனால சாதிக்க போற, என்ன நாட்டுல என்ன நடக்க போகுது, ஒண்ணுமே கிடையாது. ஆக அதன் உள்ளே மறைந்திருக்கிற ரகசியம் அவனுங்களுக்கு தான் தெரியும். இது வேறு ஒரு காரணத்திற்காக அவர்கள் கொண்டு வருவது. இப்போ கான்ஸ்டியூஷன் லாவில தெளிவாக, ஏன்னா கோர்ட்லயே நம்ம மூத்த வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோ அவர்கள் கூட ஆர்கியூமெண்ட் பண்ணியிருக்காங்க. முதல்ல கான்ஸ்டியூஷன் லாவில சட்டங்கள் என்பது, சட்ட புத்தகங்கள் என்பது இங்கிலீஷ்ல தான் இருக்கணும், ஆங்கிலத்தில் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு. ஆனா அதை தூக்கி போட்டுட்டு சமஸ்கிருதத்துல, வடமொழியில, இதுவே ஒரு கிறுக்குத்தனமாக வேண்டுமென்றே செய்கின்ற ஒரு திமிர்வாதமாக இதை நம்ம பார்க்கலாம். இப்ப என்ன அவசியம்? இப்ப என்ன சமஸ்கிருதத்துல எதுக்கு கொண்டு வர? இந்திய துணைக்கண்டம் முழுவதும் மொழி பிரச்சனைகள் எப்படி இருக்கு? எவ்வளவு தேசிய மொழிகளாக ஏற்று அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் எத்தனை இருக்கு? இந்தியா முழுவதும் ஒரு சின்ன ஒரு நாடு இல்ல, இவனுங்களுடைய இந்துத்துவா பேசுகிற குஜராத் இல்ல, யூபி இல்ல, இது இந்திய துணைக்கண்டம் மிகப்பெரிய அளவிற்கு பறந்து விரிந்த நாடு. பல தேசிய இனங்கள் குடியேறுகின்ற, பல மொழிகள் இனங்கள் இருக்கின்ற கிளாசிக்கல் லாங்குவேஜ் தமிழ் உலக பொது மொழியாகவே ஆகக்கூடிய நீண்ட நெடிய தொன்மை வரலாறு மிக்க நம்முடைய தமிழ்லாம் இருக்கு. ஆனால் இங்கிலீஷ் வந்து தொடர்புக்காக நீண்ட நெடுங்காலமாக பழக்கத்தின் காரணமாக ஆங்கிலத்தை படித்துக் கொள்வது உலகத்தை சுற்றி வருவதற்கு சமமாகும். எல்லா இடத்துலையுமே இங்கிலீஷ் இருக்கு. ஒரு லா சட்டம் என்பது இந்த நாட்டுல இருக்க எல்லாரும் படிக்கணும்னா சட்டத்திலேயே அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களோட அரசியலமைப்பு சட்டத்திலேயே லீகலி என்று வருகின்ற பொழுது, சட்டமுறை என்று வருகின்ற போது சட்ட புத்தகங்கள் எல்லாம் ஆங்கிலத்தில் சொன்னாரு. அதை முதல்ல எடுத்தானுங்க. இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமானது ஃபர்ஸ்ட். ஆக எம்பிக்களை வெளியேற்றிவிட்டு அவசரமாக நிறைவேற்றியது, அரசியலமைப்பு சட்டத்திற்கு விதிகளுக்கு புறம்பாக சமஸ்கிருதத்தில் கொண்டு வந்தது. இவைகளெல்லாம் அடிப்படையில இந்தியா முழுவதும் வழக்கறிஞர்கள் எதிர்ப்பு, அங்கு அங்கு போராட்டங்கள் எல்லாம் நடக்குது. அதனால எங்க ஆர் எஸ் பாரதி அண்ணன் அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆர் எஸ் பாரதி வழக்கறிஞர், அவரு இந்த வழக்கை தொடுத்திருக்கார். அதனால வழக்கு தொடுத்தது சரியான செயல்.
நாடு முழுக்க இந்த குற்றவியல் சட்டங்களுக்கு வந்துட்டு எதிர்ப்பு கிளம்புது சார். வழக்கறிஞர்கள் பாத்தீங்கன்னா வீதியில இறங்கி போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த குற்றவியல் சட்டங்கள்ல அப்படி என்ன இருக்குது? ஏன் இது நாடு முழுக்க எதிர்க்கிறாங்க?
குற்றவியல் சட்டங்கள்ல என்ன இருக்குன்னா, இதனுடைய காரணம் நோக்கம் என்னன்றதே முதல்ல விளக்கமே இல்லை. இதனுடைய நோக்கம் என்ன? ஏற்கனவே இருக்கிற ஆக்டுக்கும் இதுக்கு என்ன பெயர்களை மாற்றின, வடச்சொற்கள், அதாவது சமஸ்கிருதத்தை நீ எழுதின, அதுல குறிப்பாக தெளிவாகவே சொல்கிறார்கள். இவர்களுடைய அந்த சட்டத்தின் மூலமாக என்னத்தை சாதிச்சிருக்காங்க? முதல்ல Bharatiya Nyaya Sanhita, இதெல்லாம் வாயிலே நுழையாது அந்த பேரு. அந்த சட்டத்தினுடைய அரசு கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது குற்றம். நல்லா தெரிஞ்சுங்க, அதுல வருது அரசு கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது குற்றம். அப்புறம் போராட்டங்கள் என்ன நடத்துறாங்கல்ல, நாடு முழுவதும் போர்க்களங்கள் அமைதில்லை. தொழிலாளர்களாக இருந்தாலும் விவசாயிகளாக இருந்தாலும் இன்னும் பல தரப்பு மக்களாக இருந்தாலும் மக்கள் பிரச்சனைக்காக போரிடுகிற முற்போக்குவாதிகளாக இருந்தாலும் அரசாங்கம் கொண்டு வர்றதுல குறைபாடு இருந்தா போராடத்தானே செய்வாங்க. அதுதானே ஜனநாயகம். அந்த ஜனநாயகத்திற்கே கேடு விளைவிக்கக்கூடிய அளவிற்கு இதுல சொல்றான், அரசாங்கத்தின் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பது தனி குற்றமாகி பெரும் தண்டனை வழங்கப்படும்ட்டான். அப்புறம் என்ன அர்த்தம்? இதை அப்புறம் நம்ம எப்படி எதிர்க்காம இருக்கிறது? அதற்கு அடுத்ததாக பாருங்க, இன்னொன்னு சொல்றான், குற்றங்கள் தண்டனையே அதிகரிக்கிறது. தண்டனை அதிகரிக்கிறதுனா ஆயுள் தண்டனை என்பது வாழ்நாள் முழுவதும் இருக்கணுமா? இதுல இன்னொரு ரகசியம் என்ன? என்ன வாழ்நாள் முழுவதும் இருக்கணும்? 14 வருஷம் ஆச்சு அவனுடைய நன்னடத்தையை பாக்குறாங்க. நன்னடத்தையை பார்த்துட்டு 17 ஆண்டுகள்ல ஒரு முடிவு பண்ணி அவங்களை ரிலீஸ் ஆகுறாங்க. 17 இயர்ஸ்ல ரிலீஸ் ஆகுறான். இத்தனை ஆண்டு காலம் ஜெயில இருந்திருக்காங்க. மனமாற்றங்கள் என்பது மனிதனுக்கு இயற்கையானது. அதுலயே அவங்க குட் கான்டாக்ட் இருந்ததுன்னா முன்னாலேயே கூட நம்ம அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறது உண்டு, விடுதலை செய்வதற்கு அந்த அதிகாரம் மாநிலத்திற்கு நம்ம ஆளுநர் அளவுக்கு இருக்கு. ஆனால் இதுல வாழ்நாள் முழுவதும்ன்ற வார்த்தையை ஏன் போடலாம்? என்ன அர்த்தம் தெரியுமா? இவர்கள் இப்ப எங்களை போல திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்களை, முற்போக்காளர்களை, இந்துத்துவா என்பதை எதிர்க்கக்கூடியவர்களை, சிறுபான்மையின தலைவர்களை எல்லாம் ஏதாவது ஒரு வழக்கு பொய் வழக்க போட்டு லைஃப் கொடுத்து வாழ்நாள் முழுதும் உள்ள தள்ளிடுறது. இதுதான் ஹிட்லர்லாம் செய்யறது. வாழ்நாள் முழுதும் உள்ள தள்ளிட்டு அவன் விஷவாயுவை வச்சு கொன்னான், இவனுங்க வேற ஏதாவது செஞ்சு கூட கொண்டுட்டு போயிடுவான். ஆக மிக மோசமான படு பயங்கரமான சூழ்ச்சி இதன் உள்ளே இருக்கிறது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் இதை சொல்றோம். அது மட்டுமல்ல, அடுத்தது வந்து பாரதிய நகரி ஷா சன்ஹிதான்னு ஒரு சட்டமா, அந்த சட்டத்துல காவல்துறையினருக்கு அதிக அதிகாரங்கள் வழங்கியிருக்கிறதாக சொல்லியிருக்கலாம். காவல்துறையினருக்கு அதிக அதிகாரத்தை வழங்குறது வந்து நம்ம எதையும் சரியாக செய்ய வேண்டும் என்பதற்காக இப்ப இருக்கிற அதிகாரங்கள் வரம்புகள் சரியா இருக்கு. அது முறையாக நல்ல அதிகாரிகள் சிறப்பாக செயல்பட்டு சட்டம் ஒழுங்கா பாதுகாப்பாங்க. இது அந்த அளவுக்கு அதிகமான அதிகாரத்தை கொண்டு போறது எதுக்காக? என்ன அவங்களுக்கு குறைஞ்சிச்சுன்னு நீ கொண்டு போற? நல்லா நினைச்சு பார்க்கணும். ஆக என்கவுண்டரா இருந்தா கூட அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலை இன்னைக்கு இருக்கு இல்லையா? ஆனா இவனுங்க என்கவுண்டர் போல சர்வசாதாரணமாக சுட்டு தள்ளுற அதிகாரத்தை கொடுத்தா என்ன ஆகும்? நல்ல காவல்துறை அதிகாரிகளாக இருப்பவர்களே வேதனைப்படுவாங்க. ஏன்னா ஜெர்மன்ல இருந்தது, ஹிட்லர் ஆட்சியில இருந்தது. யாரை வேணும்னாலும் அவனுடைய ஆபீசர்ஸ் உடனே சுட்டு தள்ளுன்னு உத்தரவு போட்டாங்கன்னா சுட்டு தள்ளுவானுங்க. ஆக இப்படி மக்கள் விரோத போக்கை, படு பயங்கரமான அம்சங்களை உள்ளடக்கி அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராகவும் இருக்கின்ற இந்த மூன்று சட்டம் என்பதை முறையாக எதிர்க்கிறவர்கள் தான் மீது நன்மை அக்கறை உடையவர்கள். இந்திய நாட்டின் இறையாண்மையை பாதுகாக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, நீண்ட நெடிய வரலாற்றிற்குரிய ஜனநாயகத்தன்மையும் பாதுகாக்கக்கூடிய அக்கறை உள்ளவர்கள் இதை எதிர்ப்பார்கள். இப்ப நானும் ஒரு அட்வொகேட் என்ற முறையில வழக்குகள் நடத்தி கொண்டு பல முறைகள் பல வழக்குகளை சந்தித்தவன் என்ற முறையில நான் குறிப்பிடுகிறேன். இது நம்முடைய கடமை. இந்த மூன்றையுமே நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. இதற்கு அடுத்து என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா? நேத்து என்னென்ன பிராட் பண்றான் பாருங்க. பிஜேபி இனிமேல் நாம் ஆட்சிக்கு வரமாட்டோம், நம்முடைய காலம் முடிந்து விட்டது, ஆகவே இருக்கிற காலத்திலேயே எல்லாத்தையும் கொண்டு நிறைவேற்றிட்டு போயிடணும் அப்படின்னு வெறி பிடிச்ச அலைகிற மாதிரி தெரியுது. ஏர்கிராப்ட் ஆக்ட், ஏர்போர்ட் சம்பந்தமாக, ஏர்கிராப்ட் சம்பந்தமாக அந்த துறைக்கான ஒரு சட்டம் இருக்கு. நேற்று என்ன பண்ணானுங்க, அதற்கு 1945-44ல இருந்து ஏர்போர்ட் ஆக்ட் அப்படின்ற அந்த ஆக்ட பேரை வச்சுட்டாங்க.
பேரை எடுத்துட்டு வாயு கீவுன்னு போட்டு ஒரு சமஸ்கிருத பேர் வச்சுட்டான். அதை மொழி மாற்றமும் சமஸ்கிருதத்துல வடமொழியில போடலாம். என்ன அர்த்தம்? அப்போ ஒண்ணு ஒண்ணாக இவன் மாற்றி கொண்டு வருகிறான். இந்த சட்டங்களின் மூலமாக நாளைக்கு சட்டப்படி நடக்கணும்னு வேகமாக பேசி நம்மளை அழிப்பான். ஆக ஜனநாயகத்திற்கு புறம்பான சட்டங்கள், சர்வாதிகாரத்தை வளர்ப்பதற்காக இன்றைக்கு செய்கின்ற திட்டங்கள், அதுல கூட இவர்களுடைய ஒருதலை பட்சமானது எப்படி பார்க்கலாம் தெரியுமா? இப்ப கூட யாருமே செய்ய மாட்டாங்க. பில்கிஸ் பானு வழக்கு, பில்கிஸ் பானு Gothra ரயில் விபத்து, இந்த மோடியினுடைய ஆட்சி லட்சம். அங்கெல்லாம் சட்டம் ஒழுங்கெல்லாம் கிடலையாம், அதெல்லாம் அப்படியேதான் இருக்கான் சட்டம் ஒழுங்கு. கோத்ரா ரயில் என்ற 2000 பேர் இறந்து எல்லாம் ஆடி ஓடி ஓடுறாங்க மக்கள் தப்பிச்சு. பில்கிஸ் பானு என்ற பெண்ணு கையில தான் மகனை பிடிச்சிக்கிட்டு போகுது, கூட ஒரு 7 பேர் அவங்க உறவினர்கள்லாம் போய்கிட்டே இருக்காங்க. நடுவழியில் ஒரு கூட்டம் இந்த பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு கட்டிக்கிட்டு வந்து நிறுத்தி நீ எல்லாம் யாருன்னு சொல்லி பில்கிஸ் பானை அப்படியே சாலை ஓரத்துல 4-5 பேர் கற்பழிக்க, அந்த கையில கொண்டு போன அந்த சிறுவனை துணி துவைக்கிற மாதிரி காலை பிடிச்சி மண்டைய வந்து கல்லுல போட்டு அடிச்சு சாவடிக்கிறான். சாவடிச்சுட்டு மீதி பேர்லயும் கொலை பண்ணிட்டு ஓடிட்டான். பில்கிஸ் பானு செத்துச்சுன்னு போயிட்டானே. இது தட்டு தடுமாறி உயிர் படைச்சு அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுத்து அப்புறம் வழக்கு போட்டு அந்த வழக்குல, இதை முக்கியமா கவனிக்கணும், அந்த வழக்குல 11 பேருக்கு தண்டனை லைஃபே கொடுத்துருக்கு கோர்ட். அது என்ன பண்ணாங்க தெரியுமா? 2 வருஷத்துல, 1.5-2 வருஷத்துல நன்னடத்தை விதிகளின்படி குஜராத் அரசாங்கம் அவர்களை விடுதலை. அப்போ எல்லாரும் வைத்திருக்கிற சட்டம், சட்ட மரபு, வழக்கம் பழக்கம் எல்லாத்தையுமே மீறி தவறுகளை செய்வதில் முன்னால இருக்கிற கூட்டம் பாரதிய ஜனதா கூட்டம் என்பதற்கு இது உதாரணம். இன்னைக்கு மறுபடியும் பில்கிஸ் பானு அப்பீல் போயிருக்காங்க. எதுக்கு சொல்றோம்னா, இப்படி இல்லாம ஒரு கிரிமினல் நடவடிக்கையில கூட நீ உன்னுடைய காவித்தனத்தை காட்டிய, காலித்தனத்தை காட்டிய, அப்போ இந்தியாவினுடைய முழுமையான அதிகார பீடத்தை இன்னைக்கு இருக்கிற ஜனநாயக முறைகளை எல்லாம் அழித்து விட்டு ஒரு சர்வாதிகார பீடத்தை அமைக்க திட்டம் போட்டு ஒண்ணு ஒன்னா செய்யற. அப்படி செய்யறதுக்கான ஒரு நடவடிக்கை தான் இந்த 3 சட்ட நிலைப்பாடுகளை இப்ப கொண்டு வர்றது. இதை கடுமையாக ஜனநாயகவாதிகள் எதிர்க்கிறார்கள். இதற்காக அவர்களுக்கு உரிய தண்டனையை மக்கள் கொடுப்பாங்க.
இந்த 3 குற்றவியல் சட்டங்கள்னால இப்ப குடியரசுத் தலைவருடைய அதிகாரங்களை பறிப்பதோடு மட்டும் இல்லாம போலீஸ்களுக்கும் அதாவது காவல்துறையை சேர்ந்தவங்களுக்கும் அதிகாரத்தை அதிகமா கொடுத்திருக்கிறாங்க.
அப்போ இந்த சட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா தனி மனிதனுடைய உரிமையை பறிக்கக்கூடிய வகையில இருக்கு அப்படின்னு பல்வேறு தரப்பும் கருத்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
தனி மனித உரிமையை பறிக்கக்கூடியது என்பது மட்டுமல்ல, நீதிமன்றங்களையே எதிர்காலத்தில் அப்படி ஆக்கிடுவானுங்க. நீதித்துறை என்பதே கைகட்டி இவர்களிடம் சேவகம் செய்யக்கூடிய அளவுக்கு ஆக்கிடுவானுங்க. ஏன்னா இவன் சட்டத்தை மாத்தினா சட்டப்படிதான் கோர்ட் நடக்கணும்னுவான். இவன் சொல்ற சட்டப்படி பார்த்தா இருக்கிறதே மோசமானதாக இருக்கும். அதான் சொல்றேன், ப்ரீ பிளான்டு மர்டர்ன்ற மாதிரி திட்டம் போட்டு படுகொலை செய்கின்ற வேலையை, திட்டம் போட்டு ஜனநாயகத்தை படுகொலை செய்கின்ற வேலையை மோடி அரசாங்கம் செஞ்சிருக்கு. அதனாலதான் நாம கோர்ட்டுக்கு போறோம். கோர்ட் என்ன பண்ணாங்க, உடனே எஸ் நோட்டீஸ் கொடுத்தாச்சு, 4 வாரத்துல பதில் கொடுங்க, என்ன பதில் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். கோர்ட்ல அவர்கள் பதில் கொடுத்த பிறகுதான் அடுத்த கட்டம் என்ன நம்ம வந்து முடிவெடுக்கணும்.
இந்த குற்றவியல் சட்டங்கள் பத்தி நீதிமன்றத்துல வழக்கு வரும்போது சட்ட ஆணையத்தை ஆலோசிக்காமலேயே இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு நீதிபதிகள் கருத்து தெரிவிச்சிருந்திருக்கிறாங்க. இந்த சட்டங்களை பத்தின பதில, உரிய பதில ஒன்றிய அரசு வந்து பதில் மனு தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசுக்கு நீதிபதிகள் வந்து உத்தரவிட்டிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இன்னைக்கு இல்ல, சிபிசில அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தான், சிவில் ப்ரொசீஜர் கோட் சிபிசில. அந்த சிபிசில அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து இவன் திருத்தம் கொண்டு வரும்போதே கோர்ட் கண்டிச்சது. அப்பயே ஒரு வழக்கு போகும்போது சொன்னாங்க, சட்ட ஆணையத்தை கலந்து கொள்ளாமல், சட்ட அறிஞர்களிடம் எந்த விதமான டிஸ்கஷனும் செய்யாமல் எப்படி இந்த அமெண்ட்மெண்ட்டை நீ கொண்டு வந்த, அந்த அமெண்ட்மெண்டால சட்டத்திற்கு புறமானது நடக்கும்னு அன்னைக்கே அடிச்சாங்க. இபிசில அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து சேர்க்கும் போது சொன்னதான் இன்னைக்கும் ஆணையத்தையும் கலக்கல, மாநில அரசாங்கத்தினுடைய சட்டப்பிரிவுகளை பற்றி கவலைப்படல. ஒரு அரசாங்கத்தை கலந்து கொண்டு மூன்று பெரிய வேலை, பெரிய சட்ட திருத்தங்கள் வரும்போது மாநில அரசுகளையும் கேட்கணும், பெரிய மூத்த வழக்கறிஞர்களையும் கலக்கணும். கலந்து ஒரு கமிட்டி போட்டு அந்த ஆணையம் அதுக்குதான் வச்சிருக்கிறது, ரிட்டையர்ட் ஜட்ஜஸ் எல்லாம் இருக்காங்க. கேட்டு அதுக்கு பிறகு இந்த ஆக்ட் இந்த காரணம் அவங்க சொல்லுவாங்க. சும்மா இவன் இங்க உட்காந்தீங்கன்னு சுத்தி சுத்தி வந்துகிட்டு ஏமாத்திக்கிட்டு தெரியறவங்கலாம் சட்ட புத்தகத்தை தெரியாம சட்ட மாற்றங்களை கொண்டு வர முடியாது. அமித்ஷாவுக்கு என்ன கிடக்குது, அம்பானிக்கு என்ன கிடக்குது, அதானிக்கு என்ன கிடக்குது, மோடிக்கு என்ன கிடக்குது, ராஜ்நாத் சிங்க்கு என்ன நடக்குது, ஜெய்ஷாவுக்கு என்ன, இப்ப ஒண்ணுமே கிடையாது. இவங்கெல்லாம் யாரு? அவங்களாம் உட்காந்து இருக்கா, அது ஒண்ணு ஏறி அப்படியே போயா தபார் எல்லா பயிலும் எங்களுக்கு எதிர்காலத்துல அடங்கி நடக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? எதிர்காலத்துல எல்லாம் இந்து இந்துத்துவம் தான் இருக்கணும், சிறுபான்மையின மக்கள்லாம் அடிச்சு விரட்டணும், இதை மாதிரிலாம் சட்டத்தை எழுதுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பானுங்க. இப்படிப்பட்ட மோசடி பேர்வழியிடம் நாடு மாட்டிக்கொண்டிருக்கிறது.
இன்றைக்கு அவர்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்காதனால ஆட்டம் அடங்கி இருந்தாலும் நாளைக்கு நாம் வர முடியாமல் போய்விடும் என்பதற்காக இன்னைக்கே ஏதாவது சந்து புந்தில் புகுந்து இப்படி மக்கள் விரோத போக்கை செய்வதற்கான வேலையில மோடி அரசாங்கம் இறங்கி இருக்காரு.
இதை தொடர்ந்து திமுக இந்த 3 குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக என்னென்ன முயற்சிகளும் நடவடிக்கைகளும் எடுக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
முதல்ல எங்க தலைவர் நம் தளபதி அவர்கள் வன்மையாக கண்டித்தார். திராவிட முன்னேற்ற கழகம் இதை ஏற்றுக்கொள்ளாது, இதை மாற்றி ஆகணும்னு முதல்ல வன்மையாக கண்டித்தார்கள். அரசாங்கத்தின் மூலமாகவே மடல் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் தலைவர்கள் மூலமாகவும் தெரிவித்தார். அதற்கு அடுத்ததாக கழகத்தின் சார்பாக அமைப்பு செயலாளர் கண்டனம் தெரிவிச்சாங்க, எல்லாரும் சொன்னாங்க. மூன்றாவது கட்டமாக கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கோர்ட்டு முடிவுக்கு பிறகு அடுத்த கட்டத்துக்கு நாம் போவோம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
அனைவருக்கும் வணக்கம்.